நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே ஒரு கிரகம் வலிமையாக இருக்கிறதா, அது வலிமையாக இருந்தால் உன்னதமான உயர்தரமான பலன்களை ஜாதகர்களுக்கு தரும். அடுத்து அந்த கிரகம் வலிமை குறைந்து இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆதிகால ஜோதிட சாஸ்திரம் பல வழிகளிலே சொல்லி கொடுத்திருக்கிறது. அதன்படி ஒரு கிரகம் தனது நீச ராசியிலே இருந்து உச்ச ராசிக்கு பயணம் செய்வதை ஆரோகணம் என்ற பெயரிலே ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. உச்சம் பெற்ற கிரகம் உன்னதமான பலன்களை தரும். உச்ச ராசியில் இருந்து நீச ராசிக்கு பயணம் செய்யும் ஒரு கிரகத்தை அவரோகணம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த விவரங்களை விளக்கி நேயர்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். உதாரணமாக சூரியன் மேச ராசியிலே உச்சமாவார். உச்சமாகும் ராசியிலே இருந்து எல்லா கிரகங்களுமே ஏழாவது இடத்திலே நீசம் பெறும். ஆக உச்சம் பெறும் மேச ராசியிலே சூரியன் ஏழாம் இடமான துலாம் ராசியிலே நீசமடைவார். நீசம் பெற்ற கிரகம் நல்ல பலன்களை எந்த பலனையும் தராது. எனவே நீச ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் 8, 9, 10 ஆகிய ராசிகளிலே பயணம் செய்து இறுதியாக உச்ச ராசியை அடைவார். அதுதான் ஆரோகணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஆரோகணத்திலே நீசம் பெற்ற சூரியனுடைய வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டே போகும். 12ஆம் இடத்துக்கு வரும்போது அது மீன ராசிக்கு சூரியன் வரும்போது வலிமை பெற்றுவிடும். அடுத்து மேச ராசியிலே அது உச்சமடையும். அடுத்து மேச ராசியிலே உச்சமடையக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசியாக பயணம் செய்து ஏழாவது ராசி துலாம் ராசியிலே நீசமடைவார். நீசம் பெற்ற கிரகம் எவ்விதமான பலன்களையும் தராது. நீசபங்க ராஜயோகத்தை உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். அந்த விதிகளுக்கு உட்பட்டு சூரியன் நீசபங்கம் பெற்றால் நீசபங்க ராஜயோகத்தை ஜாதகர்களுக்கு தருவார். அவ்வாறு இருக்கும் நிலையைத்தான் அவரோகணம். உச்சராசியிலே இருந்து நீசராசிக்கு வரும் கிரகத்தை அவரோகணகதி என்று ஜோதிட சாஸ்திரம் விளக்குகிறது. அதே போல சந்திரன் ரிஷப ராசியிலே உச்சமாவார். விருச்சிக ராசியிலே நீசமாவார். ஆக உச்சம் பெற்ற சந்திரன் அழகான தோற்றத்தையும் நல்ல கற்பனை வளங்களையும் ஜாதகருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அளித்து நல்ல பலன்களை ஜாதகருக்கு தருவார். உச்சம் பெற்ற சந்திரன் அவரது நீச ராசியை நோக்கி பயணம் செய்வார். அப்போது கடக ராசிக்கு வருவார். கடகராசி அவரது சொந்த வீடு, ஆட்சி வீடு அவருக்கு லாபம், அவரவர் நின்றாராயில் யோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஆட்சி வீடை தாண்டி அடுத்தடுத்த ராசிகளுக்கே வந்து விருச்சிக ராசியை அடையும் போது அவர் நீசம் பெற்று விடுவார். நீசபங்க விதிகளின்படி நீசபங்கம் பெற்றால் நீசபங்க ராஜயோகத்தை ஜாதகருக்கு தருவார். இவ்வாறு 7 கிரகங்களும் சூரியன் முதல் சனி வரை 7 கிரகங்களும் தங்களது உச்சராசியிலே இருக்கும் பொழுது நல்ல பலன்களையும் அதிகமான நல்ல பலன்களையும், ஆட்சி வீட்டுக்கு வரும்போது நல்ல பலன்களையும், நீச ராசிக்கு வரும்போது எவ்விதமான பலன்களையும் தராத ஒரு அமைப்பை கிரகங்கள் பெறுகிறது. ஒவ்வொரு ஜாதகத்தையும் அவரவர் இந்த வீடியோவை காணும் நேயர்கள் 7 கிரகங்களும் சூரியன் முதல் சனி வரை எந்த ராசியிலே இருக்கிறது, அது உச்ச ராசியை நோக்கி பயணம் செய்கிறதா அல்லது நீச ராசியை நோக்கி பயணம் செய்கிறதா என்பதை அறிந்து அந்த கிரகத்தினுடைய வலிமை, அந்த கிரகம் தரும் பலன்களை அறிந்து கொள்ளலாம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.